இந்த டெம்போ ட்ராவலர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, Chennai number, சென்னையில் தான் பார்க்கணும். வண்டியில் வந்து பேப்பர் எதுவும் கரண்ட்டில் இல்லை. லைஃப் டேக்ஸ் வண்டி, பேப்பர் கரண்ட்டில் இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கு. வண்டியில் வந்து லைட்டாக பேட்ச் ஒர்க் பெயிண்ட் கொஞ்சம் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை. பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். ஒரே ஓனர், ஆர்சி ஓனர்கிட்ட தான் இருக்குது. விலைவாசி தெரிஞ்சுக்கணுன்னா ஃபோனில் பேசுங்க. உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா பண்ணி பேசி ஏதோ எடுத்து கொடுக்கலாம். கமிஷன் வியாபாரம், டேரெக்டு கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். இந்த டெம்போ ட்ராவலர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, Chennai number, சென்னையில் தான் பார்க்கணும். வண்டியில் வந்து பேப்பர் எதுவும் கரண்ட்டில் இல்லை. லைஃப் டேக்ஸ் வண்டி, பேப்பர் கரண்ட்டில் இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கு. வண்டியில் வந்து லைட்டாக பேட்ச் ஒர்க் பெயிண்ட் கொஞ்சம் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை. பவர்.